நண்பா பசிக்குது, முதல்ல சாப்பிடுவோம், அதுக்கப்புறம் என்ன வேணாலும் பார்த்துக்குருவோம். பார்ப்போம். நல்ல ஒரு கடையை ஒன்று பிடிச்சி டொமினோஸ் பீஸா நான் வாங்க போனேன். ஸ்ரீலங்கா காசுக்கு எவ்வளோன்னு கேட்டேன். ஸ்மால் பீஸா எவ்வளோன்னு கேட்டேன். மூவாயிரத்தி இரநூறுவா அப்படின்னு நடந்து வந்தேன். நடந்து வந்தப்போ மற்ற ஒரு சின்ன ஒரு ஸ்மால் கடை, சாண்ட்விச் கடை இருந்துச்சு. ஒரு எக் சாண்ட்விச்சு, ஒரு மில்க் காஃபி. ம் நான் தான் முன்னாடி வந்தேன். அதுக்கப்புறம் தான் ஏர் இந்தியா பின்னால் வந்துச்சு. வந்தது கிளம்பிட்டு இந்த புஷ்பேக் வச்சு இப்போ தள்ளிட்டு போகிறாங்க. எப்பா எல்லாம் மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம், ஒரு லட்சத்தி பத்தொம்பதாயிரம் ஸ்ரீலங்கா சல்லி. ஸ்ரீலங்கா காசுக்கு ரெண்டு லட்சத்தி அறுபத்தி ஐயாயிரம். ஏய் என்னடா இது, இவ்வளவு காசு கொடுத்துருங்க. Black label, black ruby, black ruby எவ்வளவு? த்ரீ பீஸ் எடுத்தாக்க டாலர் நூற்றி முப்பது டாலரு. எப்பா சர்பத் குடிக்கிற நண்பர்கள் இந்த விலையெல்லாம் சரியா? நல்லா இருக்கா? பிளாக் லேபிள் இது சூப்பராக இருக்குது. இந்த இது ம் thank you. உள்ளே வந்து பாருன்னு சொல்லிச்சு அந்த அக்கா. சரி, இது இந்த பாருங்க, தொண்ணூத்தெட்டு டாலரு. எத்தனை? மூணு மூணு பீஸு. ரெண்டு எடுத்தாக்க ஒன் ஃப்ரீயா. எஸ். எப்பா சேல் போட்டிருக்காங்களோ? எப்பா சிலோன் டியூட்டி ஃப்ரீயில் இது அரிவல் செக்ஷனில் செம்மையாக இருக்குது. Black label, black ruby. Sorry, எங்கிட்ட பர்ஃப்யூம் ஐட்டமா இருக்கு. சாக் மூணு ரெண்டு எடுத்தோம்னாக்கா ஒன்று நூற்றி பன்னெண்டு dollar. Black label, black ruby இது நூறு நூறு டாலர். அப்பா எல்லாம் கூட கூட ஆள்ளிட்டு போகிறாங்கப்பா. ஏன்னா டீ காப்பி குடிக்கிறதா எல்லாம் இல்லை போல இருக்கு. இது நல்லா இருக்கு. பின்னால் இடிக்குது. எங்கிட்ட சாக்லேட் ஐட்டமா? இது என்னது? ஒயினா? வெள்ளையா இருக்கு. என்னக்கா இது? பிலீவர் பியூர் ஐம்பத்தெட்டு டாலரு, டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட். நண்பா இது என்னது? ஒட்காவா? ஒட்கா ஒட்கா இதெல்லாம் வெளியே வச்சுருந்தது தான். இது black and white, black and white, black and white இது நல்லா இருக்குது. எஸ், சாராயம் சாராயம் தான், அதை மாற்ற முடியாது. சாக்லேட் ஐட்டம்லாம் குவைத்தோடு இங்கே நல்லா எக்ஸ்பென்சிவாக தான் இருக்குது, கொஞ்சம் கூட தான். இது பாருங்கள், இதான் நாற்பது டாலர். எத்தனை? மூணு, four buy buy two get one free. நாற்பது டாலர். இது நம்ம ஃபேவரட் சாக்லேட்டு. நல்லா இருக்கா? ஏ அப்பா, பயங்கர பெருசாக தான் இருக்குது. சரி வாங்க, அப்படியே உள்ளே போவோம். இது நல்லா கோல்டு லேபிள், கோல்டு லேபிள் எழுபது டாலரு, டுவெண்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டு. முன்னாடி இருந்துச்சு ரெகுலர் ப்ரைஸ் எண்பத்தி எட்டு. பிளாக் லேபிள் அதே தான் பன்னெண்டு இது இது பா இப்போ சாராய கடை தான் நிறையா தோணும். சாராயம், சிகரெட்டும். இது என்ன பர்ஃப்யூமா? பர்ஃப்யூம் செக்ஷனு. அப்படியே நம்ம வந்தோம்னா இது பர்ஃப்யூம் செக்ஷனு. இங்கே நல்லா இருக்குது. எல்லாம் சிகே, எல்லாம் ஐம்பத்தெட்டு டாலரு சிகே. ஏப்பா நல்லா அடித்தா அடித்தது தான் சட்டப்படி. எல்லாம் எக்ஸ்பென்சஸ். இங்கே பாருங்கள், கிஸ்ஸஸ் நூற்றி பத்தொம்போது. இப்போ எவ்வளோ இது? முப்பத்தஞ்சு தினாரா? முப்பத்தஞ்சு நாற்பது தினார் வருது குவைத் காசுக்கு. ஆனால் அடித்தா அந்த மாதிரி பாஸ். ஆ இது ஆ சூப்பர், இது நல்லா இருக்குல்ல, சூப்பராக இருக்குது. இது பர்ஃப்யூம் செக்ஷன். இங்கேயும் சாராயம் இருக்குது, அதே சாராயம் தான் இங்கேயும் இருக்குது. ஓ எஸ், எல்லாம் சாப்பிட்றாங்கப்பா. போ அப்படியே அந்த வெளியே போ. டொமினோஸ் பீஸா, டொமினோஸ் பீஸா தான் இது. இங்கே உள்ள டொமினோஸ் பீஸா. இங்கே வேற என்ன இருக்குது? பசிக்குது தான், என்ன சாப்பிட்லாம்?
வந்ததுக்கு நம்ம அந்த இதுவும் எடுக்கலான்னு பார்த்தோம். சூப்பர் ட்ரெஸ்ஸாக இருக்கேன். ஆ டைமண்ட் கடை பாஸ், ஏர்போர்ட்டில் உள்ள டைமண்ட்ஸ் கடை, ஜாம்ஸ். சிலோன்லேயே வந்து இங்கே வந்து ஒரிஜினல் டைமண்ட்ஸ் கிடைக்கிறது சிலோனில் தான். ஆமாம் பாருங்க, டைட்டானிக் ரோஸ் போட்ட மாதிரி இருக்குல்ல இது, இந்த ப்ளூ டைமண்ட்ஸ். எஸ், இங்கே பாருங்க, கல் சும்மா மின்னுது. அதான் எப்படியும் பயங்கரமான விலையாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த கல் பியூர் ஜாம். எல்லாம் வந்து ruby ruby blue sand ruby. ரெண்டு ஃப்ளைட் வந்து நிற்கிது. ஆனால் அது எங்கே உள்ள ஃப்ளைட்னா தெரியல. இன்னும் அங்கே நின்றுக்கிட்டு இருக்கு பெருசெல்லாம். வாங்க அங்கே போகலாம். இல்லை சாப்பிட்லான்னு பார்த்தா எந்த சாப்பிட்றது? டொமினோஸ் பீஸா வாங்குவோமா? ஸ்ரீலங்கா டிஷர்ட்லாம் சூப்பராக இருக்குது. எல்லாமே ஸ்ரீலங்கா. இது காலி பீச், ஸ்ரீலங்கா காலி பீச்.
நண்பா பசிக்குது, முதல்ல சாப்பிடுவோம், அதுக்கப்புறம் என்ன வேணாலும் பார்த்துக்குருவோம். பார்ப்போம், நல்ல ஒரு கடையை ஒன்று பிடிச்சி பீஸா அடிக்கலாமா? டொமினோஸ் பீஸா பீஸா சாப்பிடுவோமா? சோறு சாப்பிடுவோமா? பீஸாவை சாப்பிடுவோம். எவ்வளோன்னு தெரியல, பார்ப்போம். பசிக்குது, முதல்ல அதை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அடுத்த வேலை. நண்பா ஏர் இந்தியா வந்திருக்குது. இது இப்போ எங்கேருந்து வந்திருக்குன்னு தெரியலை, சென்னையோ இல்லை பம்பாயோ. பாருங்கள், சும்மா ஜம்முன்னு வந்து நிற்கிறாப்புல மாப்பிள்ளை. அங்கிட்ட எல்லாம் ஸ்ரீலங்கா ஏர்லைன்ஸ் நிற்குது. ஓகே நண்பா, இப்போ நம்ம சாப்பிடுவோம். டொமினோஸ் பீஸா நான் வாங்க போனேன். ஸ்ரீலங்கா காசுக்கு எவ்வளோன்னு கேட்டேன், ஸ்மால் பீஸா எவ்வளோன்னு கேட்டேன். மூவாயிரத்தி இரநூறுவா. என்கிட்ட இருக்கிறது லாஸ்ட்டு ஸ்ரீலங்கா மணி ஆயிரத்தி இரநூத்தி நாற்பது ரூபா சொச்சம் தான் இருந்துச்சு. நான் கேட்டேன் வேறு என்ன இருக்குண்ணா, அதுதான் லாஸ்ட்டு அப்படின்னா, லாஸ்ட்டு இது அப்படி அவ்வளோதான். சரின்னு சொல்லிட்டு அப்படின்னு நடந்து வந்தேன். நடந்து வந்தப்போ மற்ற ஒரு சின்ன ஒரு ஸ்மால் கடை, சாண்ட்விச் கடை இருந்துச்சு. ஒரு எக் சாண்ட்விச்சு, ஒரு மில்க் காஃபி. எவ்வளோ நினைக்கிறீங்க? மில்க் காஃபி முந்நூறுரூவா, எக் சாண்ட்விச்சு தொள்ளாயிரரூவா, ஆயிரத்தி ஆயிரத்தி இரநூறுவா. சரி சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. பன்னுக்குள்ளே முட்டையை அவிச்சு வச்சு அந்த மைனஸ் போட்டிருக்கு, கொஞ்சம் வெங்காயம் வச்சுருக்காங்க, பிளாக் பெப்பர் போட்டிருக்காங்க, அவ்வளோதான். தொள்ளாயிரம் ரூபா. நமக்கு இன்னும் மூணு ஹவர் இருக்குது ஃப்ளைட் பறக்கிறதுக்கு. இது கொஞ்சம் தாக்கு பிடிக்கும், ஏன்னா கண்ணெல்லாம் சுத்துனுச்சுனால. பவுடர் மில்க் தான் நினைக்கிறேன். Tilak extra, Tilak extra.
பத்தலை தான், தாக்கு பிடிப்போம். ம் பிளேட்டில் போய் பிளேட்டில் சாப்பாடு கொடுப்பாங்க. சாப்பிட்டு ஒரு தூக்கத்தை போட்டு போயிட்டு இறங்க வேண்டியதுதான் குவைத்தில். நமக்கு பின்னால் ஒருத்தர் பெட்டை போட்டார். பாவம் எந்த ஊருக்கு போகிறாருன்னு தெரியல. ஓகே நண்பா, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நான் ஃப்ளைட்டில் போயிட்டு நான் உங்களுக்கு அதுக்கப்புறம் வீடியோ போடுறேன். கொஞ்சம் தூக்கத்தை போடுறேன், ஒரு மாதிரி டயர்டாக இருக்க மாதிரி இருக்குது. நம்ம லக்கேஜ் இது ஒன்று தான், ஜாக்கெட் ஒன்று. ஓகே நண்பா, see you. Subscribe பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நான் உங்கள் சேட்டை, நான் நல்லா இருக்கேன், நீங்கள்லாம் நல்லா இருக்கேன்னு ஆண்டவன்ட்ட வேண்டிக்கிறேன். See you. சும்மா கிரிச்சு கிரிச்சுன்னு முடிச்சிருவோம். இந்த இன்டர்நேஷ்னல் டூரு முடிகிற தருவாயில் இருக்குது. குவைத்தில் இறங்கணும். குவைத்தில் இறங்கினதுக்கு அப்புறம் அடுத்து வேலை ஸ்டார்ட் ஆயிரும். ஒரு வாரம் லீவ் எடுத்தது, வேலை ஸ்டார்ட் ஆயிரும். போயிட்டு வேலையை ஸ்டார்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வேறு என்ன பண்ணுறேன்னு சொல்லி யோசனை பண்ணுவோம். நான் உங்கள் சேட்டை நண்பா.